Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமற்ற இணை எது, பகுதி நான்கு, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணை சொற்கள், அதாவது சில இணைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இணைகளில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மற்ற இணைகள் எல்லாமே சரியான இணைகளாக இருக்கும். சரியான இணை இணைகளை தவிர்த்து அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்துக் கொள்வதற்கு விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். அதனுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பொருத்தமற்ற இணை எது, பகுதி நான்கு பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பொருத்தமற்ற இணை எது பகுதி நான்கு அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் பள்ளம், மேடு, பல, அதிகம், உயர்வு, தாழ்வு. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் சரியானவை, ஒரு இணை பொருந்தாத இணை. பொருந்தாத இணை தான் விடையாக அமையக்கூடியது. கண்டுபிடியுங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மாதுளை பழம், வெண்டை காய், முட்டைக்கோஸ் கீரை. இந்த இணைகளுள் ஒரு இணை பொருந்தாத இணையாக உள்ளது. அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடியுங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இணைகள் தலைநகரம் சென்னை, நாடு மதுரை, மாவட்டம் திருச்சி. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் சரியாக பொருந்தி உள்ளன. ஒரு இணை பொருந்தாத இணையாக உள்ளது. பொருந்தாத இணையைத்தான் இங்கு கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடை. நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் அது சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. பகுதி நான்கு, பொருத்தமற்ற இணை எது? அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் பகல் சூரியன், இரவு நிலவு, காடு பாலைவனம். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரியானதா என்பதனை அறிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியில் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கரும்பு இரும்பு, பள்ளி ஆசிரியர், எழுதுபொருள் பேனா. இந்த இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடித்து விடையை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். பகுதி நான்கு பொருத்தமற்ற இணை எது? அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் விளையாட்டு மைதானம், கோவில் பக்தர்கள், சவாரி புத்தகம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணை பொருந்தி உள்ளது. அவற்றை தவிர்த்து ஒரு இணை பொருந்தாத இணையை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பொருத்தமற்ற இணை எது பகுதி நான்கு அதற்குரிய வினாச்சொற்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அதாவது பொருந்தாத இணை எது, அந்த வகையில் விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பொருத்தமற்ற இணை எது பகுதி நான்கு அதற்குரிய விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் பள்ளம் மேடு, பல அதிகம், உயர்வு தாழ்வு. இவற்றுள் பள்ளம் மேடு மற்றும் உயர்வு தாழ்வு இவை இரண்டும் எதிர்ச்சொல் என்ற ஒரு வகையில் இணைகளாக வந்துள்ளன. ஆனால் பல அதிகம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் வரும். எனவே இங்கு பொருந்தாத இணை என்பது பல அதிகம் ஆகும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மாதுளை பழம், வெண்டை காய், முட்டைக்கோஸ் கீரை. இந்த மூன்று இணைகளுள் மாதுளை என்பது பழத்தினை குறிக்கக்கூடிய ஒன்று, வெண்டை என்பது காயினை குறிக்கக்கூடிய ஒன்று. அவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணைகள். ஆனால் முட்டைக்கோஸ் கீரை என்பது பொருந்தாத இணை. எனவே முட்டைக்கோஸ் கீரை என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த இணை சொற்கள் தலைநகரம் சென்னை, நாடு மதுரை, மாவட்டம் திருச்சி. இவற்றுள் தலைநகரம் சென்னை என்பது பொருந்தக்கூடிய ஒன்று, மாவட்டம் திருச்சி என்பதும் பொருந்தக்கூடிய ஒன்று. ஆனால் நாடு மதுரை என்பது பொருந்தாத இணை. எனவே நாடு மதுரை என்ற இணை இங்கு விடையாக அமையக்கூடியது.
நீங்கள் கண்டுபிடித்த விடை இதுதானா என்பதனை அறிந்து கொள்ளுங்கள். பொருத்தமற்ற இணை எது? பகுதி நான்கு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை பகல் சூரியன், இரவு நிலவு, காடு பாலைவனம். இந்த இணைகளுள் பகல் நேரத்தில் சூரியன் தெரியும், அது சரியான இணை. இரவு நேரத்தில் நிலவு இருக்கும், அதுவும் சரியான இணை. காடு பாலைவனம் என்பது இங்கு தவறாக பொருந்தியுள்ளது. எனவே காடு பாலைவனம் என்ற இணை இங்கு விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கரும்பு இரும்பு, பள்ளி ஆசிரியர், எழுதுபொருள் பேனா. இந்த இணைகளுள் பள்ளி ஆசிரியர் என்ற இணை பொருந்தக்கூடிய ஒன்று. பள்ளியில் ஆசிரியர் இருப்பார். அதேபோல் எழுதுபொருள் என்பது பேனா என்பதனை குறிக்கும். எனவே இந்த இரண்டு இணைகளும் பொருந்தக்கூடிய ஒன்று. ஆனால் கரும்பு இரும்பு என்பது மாறுபட்டு உள்ளது. எனவே அது பொருந்தாத இணை. கரும்பு இரும்பு என்பது இங்கு விடை. பொருத்தமற்ற இணை எது? பகுதி நான்கு. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்த இணைகள் விளையாட்டு மைதானம், கோவில் பக்தர்கள், சவாரி புத்தகம். இந்த மூன்று இணைகளுள் விளையாட்டு என்பது மைதானத்தில் விளையாடலாம். அதேபோல் கோவிலில் பக்தர்கள் இருப்பார்கள். எனவே இந்த இரண்டு இணைகளும் பொருந்தக்கூடிய ஒன்று. ஆனால் சவாரி புத்தகம் என்பது பொருந்தாத இணையாக அமைந்துள்ளது. எனவே சவாரி புத்தகம் என்பது இங்கு விடையாக அமைகிறது.
நண்பர்களே, இன்று நாம் பகுதி நான்கு பொருத்தமற்ற இணை எது அதற்குரிய வினாச்சொற்களையும் விடை சொற்களையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.